ஸோ இந்த சீசனில் போட்டியாளர்களை விடவும் அதிகமாக பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு வர்ற கமலஹாசனை தான் ரசிகர்களும் சரி விமர்சகர்களும் சரி அதிகமாகவே ட்ரோல் பண்ணிட்டு வராங்க. அதுலேயும் உச்சகட்டமாக இந்த வீக்கான ச சனிக்கிழமை எபிசோடில் விமர்சகர்களையும் ரசிகர்களையும் கமல் சார் கலாய்த்தது ஒரு மிகப்பெரிய அளவில் சர்ச்சையை கிளப்பி இருக்குது. பிக் பாஸ் போட்டியாளரும் விமர்சகருமான சனம் ஷெட்டியில இருந்து ஜோ மைக்கேல் வரைக்குமே பலருமே கமலுக்கு எதிரான ட்வீட்டுகளை போட்டுட்டு வராங்க. ஒவ்வொரு சீசன்லேயுமே சோஷியல் மீடியாவில் குவிகிற ட்ரோல்களுக்கும் நிகழ்ச்சியை பற்றின கருத்துக்களுக்கும் மட்டும்தான் கமல் சார் பதிலளித்துட்டு வந்த நிலையில் இந்த சீசனில் அவரே டென்ஷன் ஆகும்படியாக ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துட்டு வர்றதுனால அதுக்கு பதிலடி கொடுக்குற விதமாக பேசி இப்போ சிக்கல்லையும் சிக்கிக்கிட்டாரு. ஸோ பரிதாபங்கள் கோபி சுதாகர் இந்த முறை பிக் பாஸ் பாவங்கள் ஷோவை வேற லெவலில் எடுத்துகிட்டு போய் சுடிதார் எல்லாமே போட்டுட்டு வந்து கமல் சார் அசிங்கப்படுத்தினது அவரை ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு அப்படிங்கிற மாதிரியா தெரியுது. தொடர்ந்து சோஷியல் மீடியா கமெண்ட்டுகள் பற்றியும் விமர்சகர்கள்னால நல்ல படங்களை எடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியா கமல் சாரே சொல்கிற அளவுக்கு அந்த விமர்சனங்கள் கொண்டு போய் விட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரியா இப்போ நெட்டிசன்கள் பார்த்தீங்கன்னா கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க. கமல் சார் எப்படி ரசிகர்களை விமர்சிக்கலாம் இந்த மாதிரியா ஜோ மைக்கேல் தன்னுடைய ஆதங்கத்தை கொட்டி தீர்த்திருக்கிறாரு. உங்கள் படம் வரும்போது எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மக்களை இப்படியா நீங்கள் பப்ளிக் ரிவ்யூ சொல்கிறேன் அப்படிங்கிற பெயரில் கலாய்ப்பீங்க கமல் சார். தரமான செருப்படி கொடுத்ததுக்கு நன்றி, இதுதான் உங்கள் ட்ரூ கலர், உங்கள் ஈகோ இந்த சீசனில் வெளியே வந்துருச்சு இந்த மாதிரியா ஜோ மைக்கேல் கடுமையாக ட்வீட் போட்டு கமலஹாசனை விளாசி தள்ளியிருக்கிறாரு. ஜோ மைக்கேலை தொடர்ந்து பிக் பாஸ் சீசன் ஃபோர் போட்டியாளரான சனம் ஷெட்டி ஒவ்வொரு எபிசோட்லேயுமே கமல் சார் கமல் சார் இந்த மாதிரியா உருகி உருகி பேசிட்டு வந்தவங்க இப்போ ரசிகர்களை எப்படி மார்க் பண்ணலாம் இந்த மாதிரியா கமல் சார் இதெல்லாம் சரியே கிடையாது இந்த மாதிரியா கமல் சாரை விளாசிருக்கிறாங்க. இதே ஒன்றும் தெரியாத ரசிகர்கள் தான் உங்கள் படத்தை எல்லாமே பார்த்து சாதாரண நடிகர்களை ஸ்டார் ஆக்கியிருக்கிறாங்க. எங்களுக்கு டைரக்ஷன் பற்றி தெரியாது, இனி வர்ற படங்களை இயக்குநர்களுக்காக மட்டும் பண்ணுங்க, எங்களுடைய பணமும் உங்களுடைய பணமும் மிச்சம் ஆகும் இந்த மாதிரியா வறுத்தெடுத்திருக்கிறாங்க. ஜோ மைக்கேல் அண்ட் சனம் ஷெட்டி ரெண்டு பேருமே சான்ஸ் கிடைச்சதுமே சந்தில் சிந்து பாடுவீங்களே, அவர் ரசிகர்களையோ மக்களையோ கலாய்க்கல, உங்களை போன்ற ஹாஃப் பேக் ரிவ்யூவர்ஸை தான் அவர் வந்துட்டு கலாய்ச்சி தள்ளியிருக்கிறாரு. அதான் கோபம் பொத்துக்கிட்டு வந்துருச்சு. அவர் நீங்கள் எவ்வளோ வேணால் ட்ரால் பண்ணலாம், பதிலுக்கு அவர் திருப்பி பண்ணால் தாங்க முடியலை தானே இந்த மாதிரியா கமல் சாரோட ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஜோ மைக்கேல் அண்ட் சனம் ஷெட்டியை வந்துட்டு பதிலுக்கு கழுவி ஊற்றிட்டு வராங்க. ஸோ எனிவே ஆக்சுவலாக இந்த சீசன் கண்டிப்பாக கமல் சாருக்கு ஏண்டா இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை நம்ம ஒத்துக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவர் நினைக்கிற அளவுக்கு நிறைய விமர்சனங்களை ஆரம்பத்திலிருந்தே இப்போ வரைக்குமே சந்திச்சுட்டே வராரு கமல் சார். ஸோ அதோட உச்சக்கட்டமாக பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே பொறுக்க முடியாதுடா அப்படிங்கிற மாதிரியா விமர்சகர்களை வந்துட்டு கமல் சார் வந்துட்டு இந்த மாதிரி பேசியிருக்கிறாரு. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணிவிடுங்க. அண்ட் கமல் சார் பேசினது சரியா அண்ட் ஜோ மைக்கேலும் சனம் ஷெட்டியும் சந்தில் சிந்து பாடுறாங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.